Hi guys, எல்லாரும் இருபதுங்க வீடியோ என்ன பண்ணும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஐபிஎல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குன்னு. அதில் இப்போ ஐபிஎல்ல ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிஎஸ்கே டீமுக்கு சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு சேடான விஷயம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெவன் கான்வே இந்த ஐபிஎல் சீசன்லேருந்து மொத்தமே ரூல்ட் அவுட் ஆகிறாரு. ஆமாங்க, because இது ஒரு T20 world cup இயர்ன்றனால டெவன் Conway New Zealand team கம்ப்ளீட்டாக ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. டெவன் கான்வே ஸ்ட்ரைட்டாகவே ஒரு வேர்ல்டு கப்பில் தான் ஆட போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் டெவன் கான்வேக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டையும் சிஎஸ்கே டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு ஃபாஸ்ட் பவுலர். நம்ம எல்லாருமே வச்சுருப்போம், என்னடா டெவன் கான்வே ஒரு பேட்ஸ்மேன், அவருக்கு பதிலாக ஒரு பவுலரை ரீப்ளேஸ்மெண்ட் தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்களேன்னு நம்ம எல்லாருமே வச்சுருப்போம். Because நம்ம எல்லாருக்குமே தெரியுவாங்க, ஒரு முஸ்தபிசுர் வந்து இந்த மிட் ஆஃப் the ஐபிஎல்லேருந்து ஆட மாட்டார், மிட் ஆஃப் the ஐபிஎல்லே அவர் கிளம்பி பங்களாதேஷ் போயிடுவார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் அவருக்கு ஒரு பேக்கப் ஆப்ஷனாக தான் யோசிச்சிருக்காங்க ஒரு ரிச்சர்ட் கிளீசனை. ஏன்னா இந்த ரிச்சர்ட் கிளீசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இப்போ ஏஜ் 36. அவர் ஒரு இங்கிலாந்து பிளேயர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு இங்கிலாந்து கவுண்டி டீமுக்காக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல பிளேயராக இருக்கார். இன்ஃபேக்ட் இங்கிலாந்து டீமுக்கு அவர் எப்போ டெபியூ பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கரெக்டாக ஜூலை 2022 டெபியூ பண்ணியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு நல்ல பவுலராக தான் எனக்கு தெரிறாரு. ஏன்னா அவர் ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர், ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமர். அப்படியே ஒரு முஸ்தபிசுருக்கு பேக்கப் ஆப்ஷனாக கரெக்டாக இருப்பார்னு எனக்கு தோணுது. இந்த ஐபிஎல்ல நம்ம ரிச்சர்ட் கிளீசன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாரா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு தோணுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AJ Cricket Updatesக்கு subscribe பண்ணுங்கள். Bye guys.